இன்றைக்கி நம்ம ஹாஸ்பிட்டல் செக்கப் கிளம்பலாமா? நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அக்கா மச்சான் செல்லம்மையா எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நம்ம எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் அங்கிட்டும் இங்கிட்டும் உட்காந்துட்டு இன்றைக்கி அப்படியே ஹாஸ்பிட்டல் செக்கப்பாக கிளம்பியாச்சு. இன்றைக்கி சித்தி வந்து முட்டைக்கோஸ் பொரியல், முட்டை குழம்பு, அப்புறம் ரசம் வச்சுருந்தாங்கப்பா. எங்கள் சித்தி வைக்கிற குழம்பு மட்டும் ஏன் தான் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியல. செல்வா ரொம்ப நேரமாக சொல்லிகிட்டு இருந்தார், ஏ ரெசிபி கேட்டு வைடி, ஒரு நாள் செய்யலாம் அப்படின்னு. சாப்பிட்டதுமே செல்வா ஊருக்கு கிளம்பிட்டான். நைட்டு சென்னை கிளம்புறான். அடுத்து போயிட்டு நம்ம டெலிவரி டைமில் தான் வருவான். நான் தான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அவனை அனுப்பிவிட்டுட்டு இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு நான் அண்ணன் சித்தி மூணு பேர் தான் போனோம். எப்பவுமே வேகமாக போவோம், ரொம்ப லேட் ஆகும் பார்க்க. பட் இன்றைக்கி லேட்டாக போயிட்டு வேகமாகவே பார்த்துட்டு வந்தாச்சு. சிட்டியும் ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. மச்சான் ராம்நாட்டில் தானே ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கள பார்த்து ஒரு ஹாய் சொல்லிவிட்டு சித்தி ஊருக்கு போகிறாங்களா, சரி பஸ் ஏற்றி விடலாம் அப்படின்னு ஃபஸ்ட் ஸ்டாண்டுக்குள்ளே போனால் அப்பா ஃபோன் பண்ணி மீன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. சரி மீன் வந்து இங்கே தேவைப்பட்டதுலேயே வாங்கி இருந்துக்கலாம், நம்ம தான் விட்டுட்டோமா. சரி திருப்பி வந்து யூனியனில் தான் ஒரு மூணு மீன் மட்டும் வாங்கினோம். அப்படியே நம்ம எங்கேயும் வந்திருக்கோம் அப்படின்னா எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்குமே இந்த இடம். நம்ம வீட்டுக்கு தான் வந்தோம். போய் செல்வாவை தான் ஃபஸ்ட்டு என் கண்ணு தேடிச்சு லூசு மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த பெரிய மீன் ஒன்று பிடிச்சிருந்தானா, இதெல்லாம் எங்கள் சித்தி சாப்பிட்டதே இல்லை. சரி சித்திக்கு கொடுத்து விடலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பாக்ஸ் வச்சு எடுத்து கொடுத்தாச்சு. நம்ம அப்பத்தா அத்தை எல்லாருமே பார்த்து ஹாப்பி. நம்மளை பார்த்தா தான் இப்போ தான் வீடு வீடு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம கொஞ்சம் நேரம் தான், நான் இப்போ கிளம்பிடுவேன் அப்படின்னு ஒரு குட்டி குட்டி பொருள்லாம் எடுக்க மறந்துட்டேன். அம்புட்டையும் மூட்டை கட்டிட்டு செல்வாக்கு அத்தை எல்லாருக்குமே பாய் பாய் சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே கொஞ்சம் மழையாக இருக்குது. அந்த மழை பெய்கிற டைமில் இந்த தவக்கால இந்த வண்டு எல்லாமே கீன்னு கத்துமா, வாய்ஸ் போகிறதுக்கு பின்னாடி அந்த சவுண்டு கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.